பேராசிரியர் ஆசீர்வாதம், மத்திய அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த தீர்மானங்கள்ல சாராம்சமா இருக்கு. முதல்ல தேசிய அளவுல கொள்கை வகுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. திரு ஜென்ராம் வந்து திரும்ப அது வந்து ஒரே டேக்லைன்ல போயிடக்கூடாது, ஒரே தேசம் ஒரே மது கொள்கை அப்படின்னு போயிடக்கூடாது, அது இன்னும் வந்து ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும் என்ற அவருடைய பார்வை மதிப்பீட்டையும் வைக்கிறார். முதல்ல அந்த தீர்மானத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? பாஜக எப்படி பார்க்கிறது?
வணக்கம். ஜென்ராம் சார் வந்து இந்த மதுவிலக்கு பத்தி அந்த வரலாறை பத்தி பேசும்பொழுது அமெரிக்காவை பத்தி பேசினார், பல பிற நாடுகளை பத்தி மேற்கோள் காட்டி பேசினாரு. நம்மளுடைய தமிழ்நாட்டையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1937 வந்து ராஜாஜி சேலத்துல வந்து மதுவிலக்கை கொண்டு வந்தாரு. நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு கூட மதுவிலக்கு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு வந்து
உங்க சைடு வால்யூம் கரெக்டா இருக்கா சார்? இந்த சைடு நான் வால்யூம் வேணா ரைஸ் பண்ண சொல்றேன், கொஞ்சம் வால்யூம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
ரைஸ் பண்ண சொல்லுங்க, இங்க அநேகமா என்னோட பிரச்சனை இருக்கு.
ஓகே, ஓகே.
இதுல வந்து என்ன பாத்தீங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்தவரை 1971 வந்து மதுவிலக்கு வந்து ரத்து செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து இந்த டாஸ்மாக் அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து ஹோல்சோலா வந்து அவங்க தான் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்படின்றத ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி 2016 வந்து அது வந்து ஒரு தேர்தலுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சமா வந்துச்சு. அது அடுத்தது 2021 வரை வந்து அந்த வந்து தேர்தலாக அது தொடர்ந்து வருகிறது. அது தமிழ்நாடை பொறுத்தவரை மதுவிலக்குன்றது வந்து ஒரு தேர்தலுடைய ஒரு பிரச்சாரத்துடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாவே இருந்து வருகிறது. ஆனா அதே சமயத்துல ஒரு மாநில அரசு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து மது விலக்கு அப்படின்றத பத்தி அவங்களால பேச முடியாத ஒரு சூழ்நிலைக்குரிய ஒரே ஒரு புள்ளி விவரத்தை மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது 2019 2020 வந்து அந்த டாஸ்மாகோடைய வருமானம் வந்து 33,133 கோடி ரூபாய் இருந்தது வந்து அடுத்ததாக அடுத்த வருடமே 2021 பாத்தீங்கன்னா 33,811 கோடியாகவும், அதுக்கு அடுத்த வருடம் 2021-22 பாத்தீங்கன்னா 36,050 கோடியாகவும், 2022-23 44,121 கோடியாகவும், கடந்த ஆண்டு அதாவது 2023-24 வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங்கா 45,855 கோடி ரூபாயும் வந்து உயர்ந்திருக்குது. இப்போ நம்மளுடைய டோட்டல் தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட்ல வந்து மேக்சிமம் கான்ட்ரிபியூட்டர் அது என்னென்ன வரும்னா, ஒண்ணு சொத்து வரி மூலமா வரும், அடுத்தது வந்து சேல்ஸ் டாக்ஸ் மூலமா வரும். அதுல வந்து குறிப்பாக இந்த மதுவால வர வருமானம் தான் மிக அதிகமான ஒரு கான்ட்ரிபியூஷனா இருக்கிறதுனால எந்த ஒரு மாநில அரசும், மத்திய அரசை பத்தி நான் விரிவாக நான் பேசுகிறேன், அது என்னோட கடமையும் கூட. ஆனா எந்த ஒரு மாநில அரசும் வந்து இவ்வளவு பெரிய வருமானம் வரக்கூடிய ஒரு அந்த மதுபான விற்பனையை வந்து விடுறதுக்கு யாருமே வந்து யோசிப்பாங்க. பீகார்ல வந்து அவர் நிதிஷ்குமார் கொண்டு வந்ததுனால ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து 6000 கோடி ரூபாயை தாண்டி அவங்களுக்கு வந்து இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் வந்து அவருடைய தன்னுடைய கட்சியை வந்து அங்க பட்னால வந்து முதல் முறையாக அறிவிச்சாரு. அந்த கட்சியை லான்ச் பண்ணாரு ஜஸ்ட் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. அதுல அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? மது விலக்கு அப்படின்னு இப்ப இருக்கிற அந்த பீகார் மாநிலத்துல நான் மது விலக்கை வந்து ரத்து செய்வேன். மதுவிலக்கு வந்து அங்கு அமல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதன் காரணமாக எங்களுக்கு வருவாய் இழப்பை வைத்து அந்த வருமானத்தை நான் ஈட்டி அதன் மூலமாக பள்ளிக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் நான் வந்து புனரமைப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தார். ஜஸ்ட் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் அதை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தமிழ்நாடை பொறுத்தவரை அந்த பேக் டு அதே டேட்டாவை நம்ம பார்த்தோம்னா, தீபாவளி இப்ப வரப்போகுது, தீபாவளி இன்னும் ஒரு 30 நாள்ல. போன வருட தீபாவளியில மட்டும் பாத்தீங்கன்னா 467 கோடிக்கு ஒரே நாள்ல விற்பனை. இப்போ இதெல்லாம் வந்து எதை காட்டுகிறது அப்படின்னா, மது விலக்கு வந்து சாத்தியமா சாத்தியம் அல்லவா, அல்லது அந்த மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு மாநில கட்சிகள் அல்லது மாநில அரசுகள் முன் வரதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, அந்த ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்ப வந்து 2021க்கு முன்னாடி நாமளே பார்த்தோம், திமுகவுடைய திரு மு க ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின், திருமதி கனிமொழி அவர்கள் வந்து அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை வந்து நடத்தினார்கள். எல்லாருமே கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்து கருப்பு புடவையை அணிந்து கொண்டு வந்து அவங்க வந்து போராட்டம் நடத்தினார்கள். குறிப்பாக திமுகவுடைய மகளிர் அணி வந்து அதை
அந்த தேர்தல்ல திமுக தோற்று போகிறது. அவங்களுடைய அனலிட்டிக்ஸ்ல அவங்க பேசியதுல அவங்களுடைய இந்த பூரண மதுவிலக்கு அவங்களுக்கு ஒரு பேக்லாஷ்ங்கிறதும் அவங்க மதிப்பீடு பண்றாங்க, ரிவ்யூ பண்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க சொல்றது எல்லாமே மாநில அரசுடைய இப்ப டேட்டா குறிப்பிட்டிருக்கிறீங்க. இந்த டேட்டாக்கள் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. மற்ற மாநிலங்களையும் இதே மாதிரி விற்கப்படுகிறது. சில மாநிலங்கள்ல அந்த மதுவிலக்கு நீங்களாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் தவிர மற்ற மாநிலங்கள்லையும் இதே மாதிரி டேட்டாக்கள் இருக்கு. ஆனால் அந்த தீர்மானங்கள் இவங்க போட்டிருக்க தீர்மானத்துல மாநில அரசுக்கு எத்தனை தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுதோ அதுல என்ன சொல்றாங்க, 16வது நிதி கொள்கையில மதுவிலக்கையும் கணக்கில் கொண்டு நீங்க வந்து நிதியை ஒதுக்கணும் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசுக்கான ஒன்று தானே. மத்திய அரசு இதுக்கு எடுத்த இனிஷியேட்டிவ்ஸ் என்ன, மெஷர்ஸ் என்ன, போதை ஒழிப்புக்கு இப்ப மாநில அரசு எடுக்கிறது குறித்து நீங்க கேள்வி எழுப்புறீங்க. ஆனா மத்திய அரசு குறித்து எழுப்பப்படுகிற கேள்விக்கு யார் பதில் சொல்வது?
மேடம், இதாவது வந்து போதைன்றது வந்து இரண்டு, ஒண்ணு வந்து மதுவால் வரக்கூடிய போதை, இன்னொன்னு வந்து இவங்க வந்து போதை பொருட்கள் அப்படின்ற இந்த ரெண்டுமே வந்து அவங்க ஒன்னா இந்த மாநாட்டுல வந்து அணுகுறாங்க. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, மத்திய அரசோட வந்து மதுவிலக்கு கொண்டு வர முடியுமா முடியாதா அப்படின்னா, கண்டிப்பாக இது வந்து ஸ்டேட்டுடைய சப்ஜெக்ட்ல இருக்கிறது. அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல ப்ரொஹிபிஷன் சப்ஜெக்டே ஸ்டேட்டோடது. ஆக மொத்தம் ஒவ்வொரு மாநிலமும் எங்களுக்கு வந்து மதுவிலக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய மாநிலத்தை பொறுத்தவரை நாங்கள் வந்து முன்வந்து எங்களுக்கு வந்து மதுவிலக்கு வந்து வேண்டும் அப்படின்னு சொன்னா, இப்ப ஏற்கனவே நீங்க சொன்னீங்க குஜராத், பீகார், பீகாரோட கணக்கே நான் சொல்லிட்டேன். அடுத்ததா வந்து மிசோரம், மணிப்பூர் அப்படின்னு போகும்பொழுது அந்த மாநிலங்கள் அதை வந்து அவங்களுடைய அதை சட்டமன்றத்துல அதுக்கு நிறைவேற்றி அதை வந்து நாங்க வேணாம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமேட்டு தான் மத்திய அரசு வந்து அதை எப்படி காம்பன்சேட் பண்ண முடியுமா பண்ண முடியாதா, நிதி கமிஷன் வந்து அதை வந்து எப்படி அணுக முடியும் அப்படின்றத பத்தி யோசிக்க முடியுமே ஒழிய ஸ்டேட் சப்ஜெக்ட்ல உள்ள ஒரு விஷயத்தை பொறுத்தவரை சென்ட்ரல்ல வந்து நேரடியாக ஈடுபடவே முடியாது. இப்ப நீங்க வந்து கல்வியவே எங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஏன் வந்து எங்களுக்கு வந்து கான்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து ஸ்டேட் லிஸ்ட்ல வேணும் வேணும் வேணும்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப சார் ரவீந்திரநாத் சார் இருக்காரு, அவர்லாம் வந்து இதுக்காக நிறைய பேசியிருக்காரு. ஆனா அதே சமயத்துல அது ஒரு மாநில சப்ஜெக்டா இருந்து அது கான்கரண்ட்டுக்கு வந்துட்டது. ஆக மொத்தம் அவங்களுடைய டொமைன் ஏரியால எங்களால நேரடியா நுழைய முடியாத சமயத்துல
நீங்க பரவாயில்ல, இதை கேட்கும் போது அவங்க டொமைன் ஏரியா அந்த பவுண்டரிக்குள்ள நாங்க போக மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனால் உங்க பவுண்டரிக்குள்ள இருந்து நீங்க இதற்காக, அதாவது மாநில அரசுகிட்ட இது இருக்கு, இது மாநில சப்ஜெக்ட்ல வருது, இது பொதுப்பட்டியல்ல இல்லைங்கிறதெல்லாம் சரி, ஆனால் மத்திய அரசுக்கென்று ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. மத்திய அரசு இன்னைக்கு போதை ஒழிப்புக்காக என்ன செய்திருக்கிறது? இன்னைக்கு நாடாளுமன்றத்துல கொடுக்கப்பட்ட டேட்டாக்களை இப்ப வந்து திருமாவளவன் வாசித்தார், அது எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட டேட்டா தான் பார்லிமெண்ட்டுடைய வெப்சைட்ல இருக்கு. ஆனால் அந்த தரவுகள் அடிப்படையில போதை மருந்து ஒழிப்புக்கோ அல்லது இளைய சமுதாயத்தை போதை ஒழிப்பிலேருந்து மீட்டெடுப்பதற்கோ என்ன மாதிரியான ஆபரேஷன்ஸ் நீங்க பண்ணியிருக்கிறீங்கன்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்லையா?
மேடம், அதாவது வந்து ஆர்டிகிள் 47 பத்தி பேசினார் ஜென்ராம் சார் கூட வந்து அதை குறிப்பிட்டு பேசினார். அதை பொறுத்தவரை ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு வரும் பொழுது அதுக்கு எந்தெந்த நடவடிக்கைகள், இன்ஃபேக்ட் வந்து ministry of social justice and empowerment அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது, மினிஸ்ட்ரி இருக்குது. அவங்களுடைய இதே வந்து இதை தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறது தான். ஈவன் வந்து அதனுடைய எங்களை பொறுத்தவரை எப்படி சிகரெட்டுக்கு ministry of health and family welfare சுகாதாரத்துறை வந்து அதனுடைய அந்த உடல் நலத்துக்கு கேடுன்றதை வந்து பெருசாக்கணுமோ அது மாதிரியான அவேர்னஸை வந்து இதுக்கும் கொண்டு வரணும். இப்ப வந்து சின்னதா அந்த ஒரு பாட்டில் வாங்கினீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வந்து குடிப்பழக்கம் வந்து குடியை கெடுக்கும் அப்படின்றதெல்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் பெருசாகணும். அதை வந்து அதுக்குரிய ஏதாவது ஒரு வகையில வந்து சட்ட ரீதியான ஏதாவது தீர்வுகள் கொண்டு வந்தா கூட நல்லதுதான் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்துல மாநில அரசுகளுடைய டொமைன் ஏரியான்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, யாரு வந்து கொடி பிடிச்சு வந்து இல்ல இந்த இதை நம்ம பண்ணியே ஆகணும், மதுவிலக்கு வந்து கொண்டே வரணும்னு சொன்ன இதே திமுக அரசு 5380 வைன் ஷாப்பை வந்து இங்க வச்சிருக்காங்க. அதை வந்து நாங்கள் படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. வருஷத்துக்கு 500 குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதனுடைய உல்டாவா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அதனுடைய இன்னொரு வகையில வந்து அந்த இதுக்காக ஒரு கிளப்போட ஆக்டிவிட்டி அப்படின்னு அதுல ஒரு 1000 வந்து சேர்க்கிறாங்க.
இல்ல நீங்க அந்த கிளப் ஆக்டிவிட்டின்னு சொல்லும் பொழுது பூரண மது விலக்கு இருக்கக்கூடிய குஜராத்லயுமே திரு ஜென்ராம் அவர்கள் கூட அதை குறிப்பிட்டார், கிளாஸ் வைஸா நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது.
ஆக மொத்தம்
இப்ப ரீசன்ட் உதாரணம், அங்க G20 நடக்கும்போது அங்க ஒரு வேர்ல்டு ட்ரேட் சென்டர் திறக்கும் பொழுது வேர்ல்டு ட்ரேட் சென்டர்ல அங்க வரக்கூடிய ஃபாரின் டெலிகேட்ஸுக்கு அந்த நாம்ஸ் படி அவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அங்க நீங்க ஓபன் பண்றீங்க. அப்ப இந்த கிளாஸ் வைஸா மதுவிலக்குங்கிறதே ஏதோ ஒரு வகையில அனுமதிப்பதற்கான ஒரு அடையாளம் தானே?
மேடம், கிளாஸ் வைஸ் அப்படின்றது வந்து தொன்று தொட்டு இருந்து வருகிறது. அதாவது ஒரு சோசியல் ட்ரிங்கிங் அப்படின்றதுக்கும் சம்பளத்தை வாங்கின, அதாவது 30, 31ஆம் தேதி சம்பளம் வாங்குறாங்க, அதை கொண்டு போய் வந்து செலவு பண்றாங்க. அல்லது கூலி தொழிலாளிகள் இருக்காங்க, சாயந்தரம் வந்து கூலி தொழிலுக்குரிய அந்த சம்பளத்தை வாங்குறாங்க, நேரடியா போய் வந்து டாஸ்மாக் கடையில கொடுத்து சாராயம் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. அதுதான் வந்து தமிழ்நாட்டுல வந்து நாங்க பாக்குறோம். அதுதான் ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் இருக்கிறது.
இல்ல, நீங்க சொல்றதுல வந்து இப்படி கூட பார்க்கலாம். அதாவது வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல போயிட்டு எலைட் பார்கள்ல போய் குடிச்சா தவறு இல்ல, அரசு நடத்தக்கூடாது. அரசு நடத்துறதுல போய் குடிக்கிறவர்கள் யாரா இருப்பாங்கன்னா சோகால்டு, அதாவது ரொம்ப வறுமை கோட்டில் உள்ளவங்க, தினசரி உடல் உழைப்பை அதிகம் செலுத்தக்கூடியவர்கள், தினக்கூலிகள், அப்படியான கன்சிடரேஷனா பார்க்காம இது ஒட்டு மொத்தமா இது வந்து ஒரு மாநில அரசுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு பாக்குறீங்களோ? இதுக்குள்ள இருக்கக்கூடிய சோசியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் அது எல்லாமே இன்னும் கேஸ்ட் ஸ்டேட்டஸ் வரைக்கும் கணக்கில் கொள்ள வேண்டியதா இருக்கு. எத்தனை மலக்குழி மரணங்கள்ல அவங்க சொல்றாங்க எங்களால குடிச்சாதான் உள்ளேயே இறங்க முடியும். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அரசு என்ன மாதிரியான ஒரு கொள்கை முடிவை மத்திய அரசு எடுத்திருக்கிறது?
மேடம், இப்ப வந்து இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, திருமா வந்து ஒரு மாநாட்டை நடத்துறாரு, பக்கத்துல யாரு திமுக வச்சிருக்காரு. அதை நான் வந்து அவர் குற்றம் சாட்டுறேன்னு நீங்க நினைக்க வேணாம். யாரு வந்து அந்த திமுகவுடைய அவங்க கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் அந்த தொழிற்சாலைகளை நடத்துகிறார்களோ அவங்களோட வந்து வச்சுக்கிட்டு ஒரு மாநாடை நடத்திட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த வருடம் வந்து ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்திருக்காரு. இன்ஃபேக்ட் நாங்க எதிர்பார்த்தது அதிமுகவையும் திமுகவையும் சாரி அதிமுகவையும் பாஜகவையும் அவர் கூட்டு வந்து வச்சு நடத்தியிருந்தா கூட நான் அதுல வந்து அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து நான் வந்து சந்தேகப்பட மாட்டேன். இன்னைக்கு வந்து திரு திருமா அவர்களுடைய இந்த நடவடிக்கையே அது வந்து திருடர்களாக சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம திருட்டை ஒழிப்போம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு மாநாடு நடத்துறத
இது அதீத விமர்சனம் இல்லையா? அரசு அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்குது, நீங்க மத்திய அரசு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறதா தான் உத்தரப்பிரதேசத்திலையும் நடக்குது, நீங்க சொல்ற பக்கத்து மாநிலமான கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் நடக்குது, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலும் நடக்கிறது, பாஜக இல்லாத எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் நடக்குது. ஆனா ஒட்டு மொத்தமாக அதை திருடர்கள் அப்படின்னு நீங்க சுருக்கிறதுங்கிறது வந்து இது ஒரு அதீத விமர்சனமா தெரியலையா?
மேடம், இது தமிழ்நாடை பொறுத்தவரை இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆயிடுச்சு மேடம். நீங்க வந்து தலைநகரத்துக்கு வந்து சென்று பாருங்க, டெல்லியில வந்து பாருங்க, அங்கேயும் வந்து டெல்லி கவர்மெண்டோடைய அந்த கடைகள் தான் இருக்குது. எப்படி வந்து டாஸ்மாக் இருக்கிறதோ அந்த நேரமும் வந்து மிகவும் குறுகிய காலத்துல விற்கிறாங்க, போறாங்க, கடையில வாங்குறாங்க, கொண்டு போய் வீட்டுல வச்சு சாப்பிடுறாங்க, வீட்டுல தூங்குறாங்க. யாருமே ரோட்ல வந்து குடிச்சிட்டு பரண்டு கிடக்கிறது கிடையாது மேடம். அதை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து பாருங்க என்ன நடக்குது அப்படின்னு பாருங்க. அந்த கடைக்கு பக்கத்திலேயே குடிச்சிட்டு சாக்கடையில விழுந்து கிடக்கிறது, தாலியை வந்து அடகு வச்சு நான் குடிச்சே ஆவேன், குழந்தைகளுடைய ஸ்கூல் ஃபீஸை கூட தேடி கொண்டு போய் கடையில கொடுத்து சாராயம் விற்கிற
நீங்க சொல்றது எல்லா இடத்திலும் இருக்கு சார். நான் ஒரு டேட்டா சொல்றேன்.
மேடம்.
அந்த டேட்டா வந்து உத்தரப்பிரதேச மாநில கலால் துறை 2023 11 மே மாதம் கொடுத்த டேட்டா படி நாள் ஒன்றுக்கு 115 கோடி ரூபாய்க்கு குடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல குடிச்சாலும் தப்பு தான். இன்னைக்கு மது ஒழிப்புக்கு பத்தி பேசிட்டு இருக்கோம், இதுவும் தப்பு தான் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேசத்துல குடிக்கிற அந்த மே 23 2023 11ஆம் தேதி மாநில கலால் வரி துறை கொடுத்திருக்கிற டேட்டாவுமே தப்புன்னு தானே அர்த்தம்.
மேடம், அதாவது நான் அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு சோசியல் ட்ரிங்கிங்க்கும் அது வந்து வீட்டுல வந்து வச்சு குடிக்கிறதுக்கும் தெருவுல வந்து போய் குடிக்கிறதுக்கும் குழந்தைகளையும் மனைவியையும் அவங்களுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு போய் குடிக்கிறதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது மேடம். அதை நீங்க வந்து அதுதான் சமூக ரீதியாக அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிறத தான் நாங்க பாக்குறோம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல குடிச்சே ஆவேன், அதாவது குடிக்கலன்னா வந்து எனக்கு வந்து கை நடுங்கும் கால் நடுங்கும், நான் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு மனப்பான்மையில வந்து இன்னைக்கு தொடர்ந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நான் குறிப்பிட்ட ஒரு கட்சியை பற்றி பேசவில்லை, அந்த வந்து அந்த டாஸ்மார்க்காலேயே தான் வந்து நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தை நடத்த முடியுன்ற ஒரு முனைப்புல வந்து கட்சிகள் வந்து அவங்களை குடிகாரர்களாக ஆக்கி இருக்கிறத நான் மனது மிகவும் வந்து வருத்தத்தோட நான் பதிவு செய்கிறேன். அதே சமயம் சோசியல் ட்ரிங்கிங் இருக்குது, அதை வந்து மறுக்க முடியாது.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் அரசு குடிகாரர்களாக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறது சோசியல் ட்ரிங்கிங்.
இன்னைக்கு
அப்படி பாத்துக்கலாமா? எப்படி குடிச்சாலும் கெடுதல் தானே சார் உடலுக்கு.
அதாவது அதுதான்
அந்த அடுத்து டாக்டர் தான் பேச போறாரு, டாக்டர் பார்வையில இருந்து வைங்களேன்.
மேடம், அவங்களுடைய இல்ல பேசட்டும், நான் டாக்டர் பார்வையிலே பேசுறேன். இன்னொன்னையும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதாவது போதைப் பொருளை பத்தியும் வந்து இந்த மாநாட்டில் அவங்க பேசுறாங்க. உண்மையிலே வந்து நான் ஒரு பேராசிரியர் என்ற முறையிலேயும் வந்து நான் இதை வந்து வரவேற்கிறேன். ஏன்னா எங்க டெல்லி பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்துல உள்ள பிரைவேட் பல்கலைக்கழகம் உள்ள போன வாரம் தான் என்கிட்ட ஒரு கேஸ் ரெஃபர் ஆச்சு. இன்ஃபேக்ட் அந்த கமிட்டியில என்னையும் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக போட்டிருக்காங்க. மாணவர்களுக்கு மத்தியில் வந்து இன்னைக்கு வந்து போதை பழக்கம், அதாவது வந்து கஞ்சா, அஃபின் அப்படின்னு அவங்க வந்து பாதை மாறி ஒரு பயணத்துல வந்து அவங்க போயிட்டு இருக்காங்க, குறிப்பாக மாணவர்கள். அதெல்லாம் வந்து நம்ம வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டியது ஒரு அரசாங்கத்தின் கடமை. மத்திய அரசு வந்து சீஸ்ட் ஆஃப் the matter, இதாவது வந்து நாங்க வந்து இதுல வந்து எங்களுக்கும் இதுக்கும் தொடர்பே கிடையாது அப்படின்ற மாதிரி கிடையாது
துறைமுகத்திலிருந்து சீஸ் பண்ணப்பட்ட ஓபிஎம்கள், போதை பொருட்கள் அரசு லிஸ்டிலே காணாம போச்சுன்னு சொன்னது எங்க சார்?
மேடம். அதே திமுகவுடைய ஒரு பிரமுகர் தான் அரெஸ்ட் ஆகி அவரோட வீட்டுல ரெய்ட் ஆகி அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா ஆகப்பட்டது. அதையும் நம்ம வந்து கடந்து போயிட்டு இருக்கிறோம். இன்ஃபேக்ட் வந்து திமுகவுடைய பிரதிநிதிகளை இந்த மாநாட்டு மேடையில வைத்துக் கொண்டு வந்து அண்ணன் திருமா இதை பத்தி பேசுறாருன்னா நல்லதா இருக்கும்ன்றதுதான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கிறது. ஆக மொத்தம் நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, மத்திய அரசு வந்து இது மாதிரியான ஒரு போதை பழக்கத்தை வந்து கண்டிப்பாக நிறுத்த வேண்டும் என்பது வந்து மத்திய அரசின் ஒரு அணுகுமுறையாகவே இருக்கிறது.
பேசுவோம்.
அதுல இருந்து விலகி போகவில்லை.
நான் என்ன கேக்குறேன்னா, எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதுக்கு ஒரு சோசியல் காசை எடுங்க.
ஆனால் திருமா அவர்கள்
நீங்க ஒரு கட்சியை மட்டுமே அக்யூசேஷன் பண்றீங்க, ஒரு கட்சியை மட்டுமே குற்றம் சொல்றீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு மத்திய அரசிடம் இருக்கிறது.
மேடம் அவங்க எங்களை கூப்பிடல
அதற்கு என்ன நடவடிக்கைன்னு தான் கேக்குறேன். நீங்க அந்த கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அதற்கு பதில் கொடுப்பதுங்கிறது வேறு.
மேடம். ஒரே ஒரு கேள்வி மேடம். இல்ல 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 மேடம், அப்படின்னா அவருக்கு உண்மையிலே அவ்வளவு ஒரு அக்கறை இருந்திருந்தா பாஜகவை கூப்பிட்டு இருந்திருக்கலாமே அந்த மாநாட்டுல. ஏன் கூப்பிடல மேடம்? இதுதான் அரசியல் பண்றாருன்றத எங்களுடைய வாதமே. விசிகா இந்த மாநாட்டுல எதுவுமே வந்து அச்சீவ் பண்ண போறதில்ல. இதுல வந்து ஒரு அரசியல் ரீதியாகத்தான் வந்து கொண்டு போகிறார்களே ஒழிய திருமாவளவனின் கணக்கு வந்து கைகூடுமா என்றால் அது வந்து அரசியல் செய்வதற்கு வேணால் இருக்குமே ஒழிய அதனால் எந்த ஒரு தீர்வும் மத்திய அரசு முன் வந்து செய்யும் வரை அதை வந்து அவர் வந்து ஜஸ்ட் ஒரு
அவர் என்ன அரசியல் செய்வார்னு நீங்க மதிப்பிடுறீங்க, இல்ல நீங்க கணிக்கிறீங்க? இது அரசியல் செய்யதான் உதவும்னா என்ன அரசியல்?
மேடம், நீங்க வந்து கடந்த 10-15 நாளா வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த கோல்டு வாரை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இதை பத்தி நிறைய நம்ம பேசி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த மாநாட்டை நடத்துறதே என்னை பொறுத்தவரை எப்படி பார்க்கிறேன் என்றால், திமுகவுக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறார். தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் தன்னுடைய ஆளுமையை வந்து நான் வந்து என்னால் இவ்வளவு ஒரு மகளிர் மாநாட்டை நடத்தி காட்ட முடியும் அப்படின்ற ஒரு செய்தியை, அதிகார பகிர்வு வேணும்ன்ற ஒரு செய்தியை அவர் திமுகவுக்கு காட்ட விரும்புகிறார். அதன் காரணமாகத்தான் இதை கையில் எடுத்திருக்கிறார். இல்லாவிட்டால் இது வந்து
எல்லா அரசியல் கட்சிகளும் மாநாடு போடுவாங்க, உங்க அரசியல் கட்சியும் மாநாடு போடும். நான் இந்த கட்சிக்குத்தான் நான் உரிமை கோருகிறேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் கூட தான் திருச்சியில் அவ்வளவு பெரிய மாநாடை போட்டார். இப்படி மாநாடு போடுவதுங்கிறது அந்தந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய ஒரு பிரதானமான அரசியல் செயல்பாடுகள்ல இயங்கக்கூடிய ஒன்று. இதை வைத்துதான் அதிகாரத்தை கேட்க வேண்டும்னு இருக்கா என்ன? அவங்க கூட்டணிக்குள்ளதானே இருக்காங்க.
3 வருஷம் மேடம் இவங்க கூட்டணி 2021 ஆட்சியை பிடிச்சிச்சு. 3 வருஷம் தூங்கிக்கிட்டு இருந்தாரா? சிம்பிள் கேள்வி. இது வந்து பிரச்சனை, ஒரு சமூக பிரச்சனை, நிதி பிரச்சனை, நாடு முழுக்க உள்ள ஒரு பிரச்சனை. 2021 ஆட்சிக்கு வந்த உடனடியாக நான் இந்த ஒரு பெரிய மாநாட்டை நான் நடத்தி காட்டுகிறேன். ஏன் மேடம் சொல்லல? 3 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இப்ப திடீர்னு அவருக்கு வந்து ஞானோதயம் வந்துருச்சா?
அவர் தான் சொல்லிட்டாரே, கள்ளக்குறிச்சிய சொல்றாரு.
அதுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இப்பதான் நடத்தணும்னு டெட்லைன் எப்படி சார் ஒரு அரசியல் கட்சிக்கு பிக்ஸ் பண்ண முடியும்? நாளைக்கு பாஜக ஒரு மாநாடு நடத்தும், அதுக்காக நீங்க ஏன் இதை சொல்லல 2014 ஆட்சிக்கு வரும்போதுன்னு கேட்க முடியாதுல்ல.
2022 தான் வந்து ஒரு 35 பேர் இறந்து போனாங்களே, அப்ப அவர் என்ன பண்ணார்? 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிகழ்ச்சி. அப்ப வந்து என் மாநாடு போல 35 பேர் இறந்தாங்க.
திரும்ப திரும்ப இவர் ஏன் மாநாடு நடத்துறாருங்கிறத கேள்வி கேட்கிறீங்க, எந்த டைம்ல நடத்துறாருன்னு கேள்வி கேட்கறீங்க.
இவங்க இவங்களுடைய டாமினேட்டா இருக்க ஏரியா
அந்த மாநாட்டுடைய சாராம்சத்துக்கு ஏன் எல்லாரும் ஒன்னா நிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியவே குற்றம் சாட்டுறீங்க.
மேடம். அந்த கட்சியுடைய நோக்கம் வந்து தவறான நோக்கம், அதுல வந்து செல்பிஷ் மோட்டிவ் இருக்கும்போது கண்டிப்பாக கேள்வி கேட்க முடியும். அது எங்களுடைய கடமையும் கூட. அதனால தான் நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி வந்து கள்ளச்சாராய பிரச்சனை 2022ல இருந்து அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாரு
மற்ற மாநிலங்களுடைய டேட்டாவை சொன்னா எப்படி சார் ஒரு கட்சியுடைய தவறான நோக்கம்னு ஒரு புள்ளியில அதை நிப்பாட்டுறீங்க. மற்ற மாநிலங்கள்லயும் அரசு இந்த டேட்டா, நான் ஒரு டேட்டா சொல்றேன், பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துடைய டேட்டாவே சொல்றேன், எல்லா மாநிலத்தையும் அரசுகள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றேன். அதை ஒற்றை வரியில சோசியல் ட்ரிங்கிங்னு நம்ம கடந்து போக முடியுமா?
மேடம்? அப்படின்னா நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் மேடம். இவ்வளவு வந்து இவங்க கட்சிக்கோ இவங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் வந்து மது விலக்கு போதை மத்தி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுடைய டாப் லீடர்ஸ் ஏன் மேடம் கலந்துக்கல? யார் அனுப்பியிருக்காங்க? செகண்ட் லைன் லீடர்ஸ் அனுப்பியிருக்காங்க. ஏன் வந்து மாநில முதலமைச்சர் அங்க வந்திருக்க வேண்டியதுதானே?
ஏன் எத்தனை என்னைக்கு நடத்தணும், எப்ப நடத்தணும், யாரு பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறது அவங்கவுங்க கட்சியுடைய உரிமை சார்.
இப்ப வந்து துணை முதலமைச்சர் ஏன்? அதுதான் மேடம். மேடம் கண் துடைப்பு, இதுதான் பிரச்சனை.
அது அவங்க கூட்டணிக்குள்ளேயே அது பிரச்சனை இல்ல.
கண் துடைப்பு, இது வேற ஒண்ணும் இல்ல மேடம், இது கண் துடைப்பு.
இதை ஏன் நீங்க பிரச்சனையா பாக்குறீங்க?
அப்ப மேடம் நம்ம பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கிறது அந்த மாநாடை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம்.
இன்னொரு இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடியது சார், இதை மகளிர் மாநாடுன்னு அவங்க சுட்டி காண்பிக்கிறாங்க. எல்லா கட்சிகள்ல இருந்தும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மயிலாடுதுறை சுதா பேசி கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து எல்லா கட்சியிலிருந்தும் மகளிரை அணியை வந்து தலைமை தாங்கக்கூடியவர்கள் அல்லது அங்க யாரு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறாங்களோ, முதல் கட்ட வரிசையில இருக்கிறாங்களோ அவங்கள அனுப்பி இருக்கிறாங்க. அதையும் நம்ம கணக்கில் கொள்ள வேண்டியதா இருக்கு இல்லையா
ஏன் மேடம் திமுகல வந்து RS Bharathi மகளிரா, TK Elangovan மகளிரா? நீங்க என்ன பேசுறீங்க மேடம்?
சார்? நீங்க இல்ல, நீங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது இல்ல,
நீங்க வந்து நீங்க எப்ப சொன்னீங்களா சுதா வந்து மகளிர், கம்யூனிஸ்ட்ல வாசுகி மகளிர் அப்படின்னா வந்து இவங்க திமுக இருந்து மகளிர் ரெப்ரசன்டேஷன் அனுப்பியிருக்க வேண்டியதுதானே?
சார் நீங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது யார அனுப்பணும், ஏன் இவங்களை அனுப்புனாங்க, இவங்க என்ன ஜெண்டர், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார். பேசலாம் சார்.